ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, நானும் என்னுடைய அண்ணாவும் வந்து முடி வெட்டலான்னு சொல்லிட்டு போனோம். எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொன்னால், சுற்றி பார்த்தோம் எங்கே வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமுல்லைவாயிலிருந்து இந்தாண்ட பொத்தூர் வரையும் எங்கே நல்லா வெட்டுவாங்க, எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கும், எப்படி நல்லா வெட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பொத்தூர் ஆலமரம் இருக்குது. அதாவது பொத்தூர் மெயின் ரோட்டில் பெரியார் நகருக்கு கொஞ்சம் முன்னாடி அங்கே வந்து ஒரு கடை இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா சம்முன்னு இருக்குது. அங்கே பார்த்தா நிறைய கூட்டம் இருந்தது. அதனால் நாங்கள் போனது. எங்களுக்கு முன்னாடி ஒரு 8 பேர் என்னவோ இருந்தாங்க. சரி வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுற வரையும் சும்மா ஏன் உட்காந்து இருக்கணும், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம் நண்பர்களே. சரி வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நான் ஹேர் கட்டிங் பண்ணுறதுக்காக நான் வந்தேன். கட்டிங் அண்ட் ட்ரிம் பண்ண சொல்லி வந்தேன் நண்பர்களே. அப்புறம் அண்ணா சேரில் உட்கார சொல்லிட்டு சம்மனை ஒரு இதை போட்டார், கிளாத்து துணியை போட்டுட்டு கருப்பா அப்படின்னாங்க. உட்காந்த உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணார். மிஷினில் கர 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 கரன்னு கரண்டி எடுத்துட்டாப்புல. எடுத்து ஆமாம் சம்முன்னு வெட்டுறாரு. நான் ரேட்டும் பார்த்தோன்னா குறைவான ரேட்டாக இருக்குது. இது தீபாவளிக்கு முன்ன நாள்.
தீபாவளிக்கு முன்ன நாள்
ஆமாம், நாங்கள் போயிட்டு முடி வெட்ட போனோம், நானும் என் ஏற்று விட்ட அண்ணாவும். சரிண்ணா போயிட்டு சாமியார், ஆமாம் என் பையன் பார்த்தியா சாமியாருன்னு சொல்கிறான்.
சாமியார்னு சொல்லு.
ரெண்டு பேரும் போயிட்டு முடி வெட்டிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதில் நிறைய கடை வேறு லீவாக தான் இருந்தது. இதில் இந்த கடை ஓப்பன் பண்ணியிருந்தார் அவங்க. அதனால தான் கூட்டம் அதிகமாக இருந்தது. அவங்க எல்லோரும், நாங்கள் தான் லாஸ்ட்டு. ஸோ எங்களுக்கு பின்னால் ஒரு 3 பேர் மட்டும் இருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு முடி வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு எனக்கு மிஷினில் போட்டு எல்லாம் சுற்றி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதான் கத்திரிக்கோல் எடுத்து ஸ்டார்ட் பண்ணார் வேலையை. நல்லா சூப்பராக இது பண்ணிகிட்ருக்காரு. அதேமாதிரி ரேட்டுமே குறைவானது. கட்டிங்கு நம்ம சொல்கிற மாதிரி அழகாக பக்காவாக ட்ரிம் பண்ணி விட்றாரு. நம்ம சொல்கிற மாதிரி கட்டிங்கெல்லாம் பண்ணி விட்றாரு. மொத்தம் எவ்வளோ, 170 ரூபா கொடுத்தேன். ஆமாம், 170 ரூபா கொடுத்தேன் கட்டிங் அண்ட் சேவிங் பண்ணுறதுக்கு. சிறப்பாக செஞ்சு கொடுத்தாரு. இப்போ இது எங்கே அப்படின்னா ரெட் ஹில்ஸில் திருமுல்லைவாயில் போகிற ரோட்டில். ஸோ இல்லை காந்தி நகர், ஓகே, காந்தி நகர்லேருந்து திருமுல்லைவாயில் போகிறதுக்காக போகிற ரோடு, பொத்தூர் மெயின் ரோடு. அதில் வந்து பெரியார் நகர் அடுத்து இருக்குது அந்த கடை. கரெக்டாக பொத்தூர் ஆலமரம் ஸ்டாப்புக்கும் பெரியார் நகர் ஸ்டாப்புக்கும் நடு சென்டரில் இருக்குது. ரேட்டும் குறைவாக இருக்குது. நம்ம சொல்கிற மாதிரியெல்லாம் கட்டிங்கு பக்காவாக பண்ணி விடுறாரு. கட்டிங் அண்ட் சேவிங் எல்லாமே தரமாக செஞ்சு விடுறாரு.
களை எப்படி எடுப்பாங்களா?
எல்லாமே பண்ணி விடுவாங்க, பக்காவாக இருக்கும். ஸோ நான் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானும் அண்ணாவும் எடுத்துட்டு அண்ணாவும் கட்டிங் சேவிங் பண்ணிவிட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். இப்போ யார் வீடியோ எடுத்தேன்னா அண்ணா வீடியோ எடுத்து விட்டு அண்ணா வீடியோ எடுக்கிறாரு. ரொம்ப நாள் ஆசை, நம்ம எப்பயுமே ரெகுலராக அங்கே தான் முடி வெட்டுவோம்.
ரொம்ப நாளா.
ஏத்துல அஜித்துன்னு சொல்லிட்டு தம்பி, அவங்ககிட்டையும் அங்கே தான் மாற்றி மாற்றி வெட்டுவோம். எப்பயாவது வெளியில் போயிட்டா தான் வெளியில் இது பண்ணுவோம். அதனால் சரி வீடியோ போடணும் இந்த கடை அப்படின்னு நினச்சிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வீடியோ போட வேண்டியதாக இருந்தது. ஸோ நல்லா இருக்குது நண்பர்களே. எல்லோரும் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா இந்த வீடியோ போடுறது அப்படி தீபாவளி 2 நாள் கழிச்சு தான் போட முடியும். நான் தீபாவளிக்கு தீபாவளி பட்டாசு வெடிச்சது அது இதெல்லாம் நிறையா வீடியோஸ் போட வேண்டியதாக இருக்குது நம்ம யூடியூப் சேனலில். இனி வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு தொழில் சார்ந்தது, அப்புறம் விஐபி நேர்காணல் பண்ணுறது, லைவு, அரசியல் சார்ந்தது, ஒவ்வொரு விஷயமும் தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யூடியூப் சேனலில் இப்போ ஏற்கனவே ஒரு சில வீடியோ போட்டிருந்தோம். இனி வந்து கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம். தொழில் சார்ந்தது, எந்தெந்த தொழில் செய்து எப்படி வருமானம் எந்த அளவுக்கு இருக்குது, அது செய்கிறது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது முதலீடு குறைவாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய தொழிலெல்லாம் எது இருக்குது, அது எந்த மாதிரி இடத்துலலாம் வச்சா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத தொழில் சார்ந்த ஆளுங்களை பார்த்து நேரில் பார்த்து அவங்கக்கிட்ட பேசி வீடியோ எடுத்து போடலாம். ஏன்னா அப்படி போடும்போது சும்மா இருக்கிறவங்க நிறைய பேர் அதை பயன்படுத்திப்பாங்க அப்படின்ற நோக்கத்தால் தான் வந்து நம்ம இனி அதை செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் நண்பர்களே. அந்த வகையில் அதிக முதலீடு இல்லாமல் குறைவான வகையிலையும் நிறைய பேர் வந்து தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க.
வர்றைவா வெட்டி விட்டாங்க.
ஸோ ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போயிட்டு மாதம் அதிக இது இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு 15,000 20,000 சம்பளத்துக்காகவே போயிட்டு மாதம் ஃபுல்லாக உழைக்கிறவங்க இருக்காங்களே, அதெல்லாம் மாற்றிட்டு குறைவான முதலீடு போட்டு அதிகப்படியான வருமானம், ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய தொழில், அந்த மாதிரியான தொழிலை வந்து தேடி அதை வந்து நம்ம வீடியோ போடுவோம்.
ஒரு நாளைக்கு
ஏன்னா நம்ம யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். அது இனி வந்து கண்டினியூவாக போடுவோம் நண்பர்களே. அதே மாதிரி நீங்கள் இந்த புத்தூர் இந்த சரௌண்டிங் இங்கே யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் வந்து கட்டிங் அண்ட் சேவிங் எல்லாம் பண்ணிக்கோங்க. ட்ரிம் பண்ணுறதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி ஷார்ப்பாக மீசெல்லாம் சம்முன்னு வச்சு விடுவார். அதனால் இங்கே கண்டிப்பாக வந்து கட்டிங் சேவிங் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டும் குறைவாக இருக்கும், நல்ல தரமான கட்டிங் சூப்பராக பண்ணி விடுறாரு. அதனால் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. சரியா நண்பர்களே?
இதுவரையிலும் நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இனி கண்டினியூஸாக வீடியோ போடலாம்.
மறக்காம பெல்லையும் தட்டி விட்டுருங்க.
எந்த மாதிரியான வீடியோஸ் போடலாம், எந்த தொழில் சார்ந்த வீடியோ போடலாம், எங்கே வந்து வீடியோ போடலாம் அப்படின்றத பற்றி நீங்களாம் சொல்லுங்கள்.
எங்கேருந்து போயிட்டு வரல சொல்லுங்க.
அங்கே போயிட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா அவங்க தொழில் சார்ந்த விஷயத்தை நம்ம எடுத்து மக்களுக்கு சொல்லுவோம் நண்பர்களே.
பீச்சில் போனா கூட வீடியோ எடு.
ஏன்னா நமக்கு அந்த மாதிரி தோணுது. இப்போ நம்ம 5500 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நம்மளை அவ்வளோ பேர் பார்க்குறாங்க. ஒரு 5500 பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு வீடியோ போட்டாக்கா 10,000 பேர் 5,000 பேர் பார்க்குறாங்க.
ஆமா ஆமா,
ஸோ அதனால் அவ்வளோ பேர் பார்க்குறது ஒரு பயனுள்ள தகவலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக போடுவோம். சரியா?
ஓகேவா?
ஆமாம்.
லைக்கும் சப்ஸ்கிரைப் அது ரொம்ப பெல்லையும் தட்டி விட்டுருங்க.
இனி ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் வாரத்தில் ஒரு வீடியோவாவது. ஏன்னா ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம் டெய்லி ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் போட முடியல. ஏன்னா இது மட்டுமே தொழிலாக இருந்ததுன்னா சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது மட்டுமே தொழிலாக வச்சுங்கிறாங்க. அதனால் அது அவங்க சிறப்பாக டெய்லி வீடியோ போடுறாங்க. ஒரு நாளைக்கு 2-3 வீடியோலாம் போட முடியுது. நமக்கு இது தொழில் கிடையாது, ஏதோ ஆசை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் போட ஆரம்பித்தோம். நம்ம வேறு தொழில் செய்கிறதுனால அதுலேயே நமக்கு போதிய வருமானம் இருக்குது. அதனால் இதை சும்மா செய்கிறோம். எப்பயாவது போட வேண்டிய வீடியோவெல்லாம் நம்ம சும்மா ஆரம்பிச்சது. இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால அது கண்டினியூவாக செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. பார்ப்போம், வாரத்தில் ஒரு வீடியோவாவது இந்த மாதிரி லாங் வீடியோ போடுவோம். அது சிறப்பாக போயிட்டே இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரையும் டைம் கிடச்சதுன்னா வாரத்தில் ஒரு 2 வீடியோ 3 வீடியோ அப்படி போட ஆரம்பிப்போம். அதிக டைம் கிடச்சுன்னா டெய்லி ஒரு வீடியோவாவது போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம் முடிஞ்ச வரையும். அதனால் நண்பர்களே, அதிகப்படியான சப்ஸ்கிரைபர்ஸு வியூஸ் எல்லாம் வந்துச்சுன்னா டெய்லி வீடியோ போட ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா அதுக்குன்னு ஒரு 1 hour ஒதுக்கி வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம் நண்பர்களே. அதனால் உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அடுத்தடுத்து எந்த மாதிரியான தொழில் செய்யலாம், எந்த மாதிரியான விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தானே தெரியும் எங்களுக்கும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நாங்கள் டீமாக சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இது ஒரு ஆளாக அது செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு 2 பேர் 3 பேர் டீமாக சேர்ந்து யூடியூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிக்கிறோம். அடுத்தடுத்து வீடியோக்களெல்லாம் கண்டிப்பாக அப்படி தான் வரும் நண்பர்களே. ஓகேவா? பாருங்க, இப்போ கட்டிங் பண்ணியாச்சு, இப்போ ட்ரிம் பண்ணிட்டு இருக்காரு அண்ணன்.
பக்காவாக இருக்குது. உள்ளே வந்து ஏசியெல்லாம் இருக்குது. சூப்பராக கண்ணாடி கிளாஸு, ஏசி, உள்ள டிவி, சுற்றி பயங்கரமாக கீழே மேட்டு அப்படிலாம் ஒரு சூப்பராக ஒரு விஐபியாக இது பண்ணுற அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. அதனால் இங்கே வந்தால் சூப்பராக இது பண்ணலாம். கடை நல்லாயிருக்கு. அழகாக ஜாலியாக டிவி பார்த்துக்கின்னு, ஹோம் தேட்டரில் பாட்டு கேட்டுக்கின்னு, அழகாக உட்காந்துன்னு தான் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்குறாரு. நம்ம எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு முன்னாடி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வெட்டி விட்டுறாரு. அண்ணன் கேட்குறாரு, ஓகேவா லைட்டாக, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வெட்ட போகிறோம். அதனால் இந்த மாதிரி என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டோடனே மீசையை முறுக்கி விடுற மாதிரிலாம் பண்ணி விட்டுருக்காரு. சூப்பராக இருந்தது. நம்மளுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்குது. பக்காவாக டைம் எடுத்து சிறப்பாக செஞ்சு விடுறாருப்பா. கண்டிப்பாக அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும், ஏன்னா குறைவான அமௌண்ட்டு தான் வாங்குறாரு. கட்டிங், ட்ரிம்மு, சேவிங் பண்ணாலே சரி, நம்ம ஒரு 170 ரூபா, 180 ரூபா அவ்வளோதான், அதிகமாக கிடையாது. கண்டிப்பாக வந்து வெட்டிக்கலாம். அது இன்னும் சிட்டிலலாம் போனால் கட்டிங் சேவிங் பண்ணுறது 250 ரூபா பண்ணுறாங்க, 300 ரூபா பண்ணுறாங்க, அதிகமாக பண்ணுறாங்க. நான் இங்கே வந்து குறைவான அமௌண்ட்டு தான் பண்ணுறாரு. ஆனால் தரமாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சிறப்பாக செஞ்சு விட்றாருப்பா. ஆமாம், ஓகே நண்பர்களே, நம்ம newasthiram YouTube சேனலை இதுவரையிலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடலாம். அடுத்து எந்த மாதிரியான வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணுவோம். ஓகே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக தீபாவளி கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க. பட்டாசு அடிக்கும் போதெல்லாம் பாதுகாப்பாக இருங்க நண்பர்களே. ஓகேவா?
ஓகே.
ஆ, அதான் வெட்டியாச்சு நண்பர்களே. எப்படி இருக்கு லாஸ்ட்டாக? பாத்தியா, தாடியெல்லாம் முறுக்கி விட்டு சீனாக இருக்கா? வீடியோ போட்டு. இரு, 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 இரு. இரு, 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 அதான். Okay, final touch.